Downfall of director Shankar.
ஏண்டா நான் தான் கிடைச்சனா உங்களுக்கு இன்னைக்கு?
தமிழ் சினிமாவுடைய ஹிஸ்டரியில நீங்க போயிட்டு பிரம்மாண்டம் தேடி பார்த்தீங்கன்னா சங்கர்ன்றது தான் வந்து அதுக்கு வந்து ஆன்சரா வரும்ன்றது வந்து எல்லாருக்குமே தெரியும்.
I know I know.
So அந்த அளவுக்கு எக்கச்சக்கமான விஷயங்களை தமிழ் படங்கள்ல கொடுத்துருக்காரு. இந்திய சினிமாவில் வந்து தமிழ் படங்களுடைய ஒரு தரத்தை மேலே கொண்டு போய் வச்சவர் வந்து சங்கர் தான். ஸோ அவருடைய படங்கள் இப்போ ரீசெண்டாக பேக் டு பேக் வந்து ஒரு மாதிரி சுமாரான படங்களாகவும் மக்களுக்கு வந்து அட்ராக்ட் பண்ற மாதிரியான கதை அம்சங்களை கொடுக்காம அவர் தவறதுனால இந்த படங்கள் எல்லாமே சுமாரான படங்களாவே முடியுது.
கரெக்டா சொன்னீங்க வாத்தியாரே.
ஸோ எதனால director shankar அவர்கள் இந்த மாதிரியான மொக்கைகள்லாம் பேக் டு பேக் வாங்கிட்டு இருக்காருன்றதை தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ கிளிக் பண்ணி உள்ள வந்த நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம். This is Dude Aswin. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் யாராவது வந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்லாம் இதுக்கப்புறம் வரும்.
உனக்கு வெக்கம், மானம், சூடு, சொரண எதுவுமே கிடையாதா?
நோ சூடு, நோ சொரணை, no disturbance, absolute peace, love.
ஒரு பியூர் நைன்டிஸ் கிட் நான். நான் நிறைய விஷயங்கள் சின்ன வயசுல டிவியில் பார்க்கும்போது வாயை பொளந்திருக்கிறேன். எனக்கு ஹாலிவுட் படங்கள்லாம் அந்த டைம்ல வந்து பெருசா எனக்கு பரிச்சயம் கிடையாது. என்ன மாதிரி சூழ்நிலையில ஒரு வில்லேஜ்ல வளர்ந்த ஒரு பையனுக்கோ விஎஃப்எக்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பெருசா ரீச் ஆயிருக்காது. தமிழ் சினிமா தான் நம்மளுக்கு வந்து பெருசா நம்மளுக்கு கூட கனெக்ட் ஆகிறதுனால அந்த தமிழ் சினிமாவில் நிறைய பிரம்மாண்டங்களை கொண்டு வந்தது வந்து சங்கர் தான். நான்லாம் வந்து லிட்ரலி முக்காபுல்லா பாட்டுல அந்த கையை கட் பண்ணிட்டு டான்ஸ் ஆடுற மூமெண்ட்லாம் பார்த்துட்டு சின்ன வயசுல வந்து வாயை பொளந்து பார்த்துருக்கிறேன். ஸோ உலக சினிமாவை கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் சாதாரண விஷயங்கள் தான். பட் நம்ம இடத்துல இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றது, நம்ம பட்ஜெட்ல இந்த மாதிரி பண்றது வந்து director shankar தான். நிறைய விஷயங்கள் கொடுத்திருக்காரு. இந்தியன் படத்துலயும் சரி, முதல்வன்லயும் சரி, ஜீன்ஸ்ல உலக அதிசயங்களை காட்டினது, பாடல்கள்ல எக்கச்சக்கமான பிரம்மாண்டத்தை காட்டுறது, ஒரு பாட்டுக்கு செலவு பண்ற பட்ஜெட்டை ஒரு சின்ன ஒரு ஆஸ்பரிங் டைரக்டர்கிட்ட கொடுத்தா அவன் படமே பண்ணி முடிச்சிருவான். ஸோ அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாரு.
டுவெண்ட்டி க்ரோஸ்ங்கிறது இந்த பையனுக்கு டிப்ஸ் கொடுக்குற மாதிரி.
எல்லா நேரமுமே பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அது எல்லா நேரத்திலையும் கை கொடுக்காது. ஒரு கட்டத்துல எல்லாருக்குமே வந்து ஒன்னு போர் அடிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு ரீசன் முன்னாடி காலங்களில் சங்கர் அவர்கள் அசோசியேட் பண்ணி ஒர்க் பண்ண ஒரு ரைட்டர்ஸ்லாம் எப்படி இருந்தாங்க, இப்போ பண்ற ரைட்டர்ஸ்லாம் என்ன மாதிரி இருக்காங்க, ஸோ அவருடைய விஷன் எல்லாமே கொஞ்சம் அவுடேட் ஆன மாதிரி தான் இருக்குது. கடைசியா வந்து சங்கருடைய படம் வந்து ஒரு ஒன் ஆஃப் the best படம்னு பாத்தீங்கன்னா சிவாஜி தான். எல்லா மக்களுக்குமே பிடிச்ச மாதிரி இருந்தது. எந்திரன் எனக்கு பர்சனலா பிடிக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ரொம்ப இன்டெலிஜென்ட்டா சூப்பரா எடுத்துட்டு போயிருப்பாங்க. அண்ட் செகண்ட் ஹாஃப் இப்போ ரீசெண்டா சங்கர் என்ன மாதிரியான படங்களை கொடுத்துட்டு இருக்காரோ டிபிக்கல் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் எந்திரன் செகண்ட் ஹாஃப்ல வச்சிருப்பாரு. ஸோ அப்படி இப்படின்னு பார்த்தா சிவாஜி தான் வந்து சங்கருக்கு one of the best movie, எல்லாரோடையும் அக்செப்ட் பண்ணிட்ட ஒரு படமா இருந்தது.
நீ பேசாம அமெரிக்காவுக்கே போயிடு சிவாஜி.
உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், சங்கர் அவர்கள் நிறைய ரைட்டர்ஸோட அசோசியேட் பண்ணி ஒர்க் பண்ணுவாரு. டைலாக்ஸ்லாம் அவங்க தான் இது பண்ணுவாங்க. கதையிலுமே அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். ஸ்டார்டிங்ல பாலகுமாரன்ல ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா சுஜாதாவுடைய அசோசியேட் பண்ணி நிறைய படங்கள் கொடுத்துட்டு இருந்தாரு. இன்ஃபேக்ட் சுஜாதா கூட தான் வந்து தலைவன் நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அவருடைய சக்சஸ்ல ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சுஜாதாவுக்கு கிரெடிட் கரெக்டாக போய் சேர்ந்தே ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு.
பங்கப்பிரி பங்கப்பிரி மணி ஆகி போச்சு பங்கப்பிரி.
ஸோ ஆஃப்டர் சுஜாதாவுடைய டெத்துக்கு அப்புறம் தான் சங்கர் அவர்கள் ரொம்பவே தடுமாற ஆரம்பிச்சாரு. சங்கர் படங்கள்ல ஒரு காமன் மேனா இருக்கிறவன், ஸோ அவனுடைய கோபங்கள், இந்த சமூகத்து மேல வைக்கிற அக்கறை, ஊழல் பண்றவங்க, இவங்களை எல்லாரையுமே பழி வாங்குற மாதிரியான கேரக்டரா இருக்கும். ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சுஜாதாவுடைய வசனங்கள் ரொம்ப ரியலா நம்ம கூட கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரியான வசனங்களாகவும் இருந்தது. அது எல்லாமே இப்போ வர படங்கள்ல ரொம்ப முக்கியம் இருக்கிறதுனால சங்கர் அவர்கள் யாரும் பெருசா விரும்பப்படாத ஒரு இயக்குனராகவே இருந்துகிட்டு இருக்காரு. எப்பயுமே வந்து சங்கர் படம் வருதுன்னா அதுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்கும். கடைசியா வந்த மூணு படங்களுமே வந்து ரொம்ப எதிர்பார்ப்போட தான் இருந்தது. மூணு படங்களும் எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணவே இல்லை. ஸோ அதுல ஃபர்ஸ்ட் I படம் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ரிலீஸ் ஆச்சு. விக்ரம் அவர்களுடைய டெடிகேஷன் வந்து அந்த படத்துக்கு முன்னாடி நிறைய பேருக்கு வந்து ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தது. இந்த அளவுக்கு ஒரு மனுஷன் ஒரு கேரக்டருக்காக ஒல்லியாக முடியுமா அப்படின்ற மாதிரி, ஒரு பாடி பில்டரா இருக்கிற மாதிரியான ஒரு பிசிக்கும் சரி, ஒல்லியா எலும்பும் தோலுமா இருக்கிற மாதிரியான லுக்ல இருந்ததும் சரி, அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு டெடிகேஷனான ஒரு ஆக்டிங் அதுல கொடுத்திருந்தாரு. பட் கதையா அவர் சொன்ன விதம் வந்து ரொம்ப சுமாரா இருந்தது. டிபிக்கல் பழி வாங்குற கதை தான். ஆனா அந்த பழி வாங்குற கதை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இல்லை. நார்மலா ஒருத்தவங்க கொலை பண்றதுல அவர் என்ன மாதிரியான விஷயங்களை வந்து புகுத்துறாரு அப்படின்றத மட்டும் தான் கவனம் செலுத்துறாரே தவிர அந்த மோட்டிவ், அதுக்கு எடுத்துட்டு போற விஷயம், அந்த கொலை பண்றதுக்கு அவங்க ட்ரை பண்ற விஷயங்கள், இது எல்லாமே ஸ்கிரீன் பிளேவா இன்னும் பெருசா அவர் வந்து ஃபோக்கஸ் பண்ணாம கொடுத்த மாதிரி தான் இருக்கும். நீங்க இப்ப கூட ஐ படத்துக்கு போட்டாங்கன்னா திருப்பி பாக்குற மைண்ட் செட் வராது. ஏன்னா அது கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரியான ஒரு படம். இதுக்கு முன்னாடி வந்த சிவாஜியோ சரி, ஜீன்ஸோ சரி, முதல்வனோ, ஜென்டில்மேனோ, காதலனோ, நீங்க எத்தனை தடவை போட்டாலும் அந்த படத்தை திருப்பி திருப்பி பார்ப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒர்க் இருந்ததுனால தான் அந்த படங்கள் ரிப்பீட் வேல்யூ இருந்தது. ஐ படம் இந்த அளவுக்கு ஒரு சுமாரான ஒரு கான்செப்ட் கொடுத்ததுனால தான் ஒரு மிகப்பெரிய முக்கியமான ஒரு படமாகவும் போய் அமைஞ்சது. அந்த படத்துடைய ப்ரொடியூசர் பாவம் தலையில துண்டு போட்டு போனவர் தான் ஆஸ்கர் ரவிச்சந்திரன். அதுக்கப்புறம் ஆளே காணோம். ஆடியோ லான்ச்சுக்கு அர்னால்டெல்லாம் கூப்பிட்டு வந்து அசால்ட் பண்ற பேர்ல நிறைய செலவு பண்ணி அந்த படத்துக்கு மிகப்பெரிய பட்ஜெட்டை கொடுத்து போட்டதெல்லாம் அள்ளிடலாம் அப்படின்ற மாதிரி சங்கர் தானே அவர் படங்கள் நல்லா வாரி குவிச்சிடும் அப்படின்ற மாதிரியான நம்பிக்கையில வாரி வாரி கொடுத்துருந்தாரு. ஸோ அது எதுவுமே ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியாம அன்னைக்கு போனவர் தான் இப்ப வரைக்குமே மீண்டு எழ முடியாம தான் இருக்காரு ஆஸ்கர் ரவிச்சந்திரன்.
பிச்சைக்கார மாதிரி ஒரு பெரியவர் வந்தாரே, அவர் யாருன்னு உனக்கு தெரியுமா? ஒரு காலத்துல அவர் எப்படி வாழ்ந்தவர்னு தெரியுமா?
அதுக்கப்புறமா சங்கர் அவர்கள் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும், இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு ரைட்டர்ஸ்லாம் கூட வச்சுக்கிட்டு நல்ல ஒரு கதையா எடுத்து வந்து கொடுத்துருக்கணும். ஆனாலும் அகைன் டூ பாயிண்ட் ஒன்ற ஒரு ஆயுதத்தை எடுத்தாரு. ஸோ அவர்கிட்ட பெருசா கதை இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால எந்திரன் டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற ஒரு படத்தை எடுத்து லைக்காவோட வரலாற்றுல ஒரு மிகப்பெரிய பொருட்செலவுல எடுக்கப்பட்ட ஒரு படமா அந்த படம் அமைஞ்சுது. ஃபர்ஸ்ட் ஒரு விஎஃப்எக்ஸ் கம்பெனிட்ட கொடுத்துருக்காங்க. அந்த படத்துடைய விஷுவல் எஃபெக்ட்ஸ்லாம் சுமாரா இருந்த ஒரு காரணத்துக்காக அகைன் பட்ஜெட் நிறைய செலவு பண்ணி நல்லா வர ஒரு விஎஃப்எக்ஸ் கம்பெனிட்ட கொடுத்து படத்துடைய அவுட்புட்லாம் வாங்கினாங்க. அப்படி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செலவு பண்ண படம் பெருசா வந்து கலெக்ஷனை கொடுக்கல.
என் காசையெல்லாம் தின்னது இந்த வாய் தானே, வெந்து சாம்பல் ஆகுது.
எந்திரன் படத்துக்கு இருந்த ஹைப் இருந்த ஒரு காரணத்துக்காக அதோடைய செகண்ட் பார்ட் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவும் நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சாங்க. போட்ட பட்ஜெட்டை எடுக்கிற அளவுக்காவது சம்திங் ஏதோ வந்ததுன்னு தான் நினைக்கிறேன். அட்லீஸ்ட் டூ பாயிண்ட் தான் இந்த போய் முடிஞ்சுது. அடுத்துக்கு அடுத்த படமான இந்தியன் டூலையாவது இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். எந்த ஒரு டேரக்டர் இருந்தாலும் ஒரு சில நெகட்டிவ் ரிவ்யூஸோ மிக்ஸ்டு ரிவ்யூஸோ வரும், அதெல்லாம் எடுத்துக்கணும். சங்கர் அவர் அகைன் இந்த மாதிரியான ஒரு கோட்டை விடுற மாதிரியான ஒரு கதை தான் இந்தியன் டூவா கொடுத்திருந்தாரு. ஆனா இதுக்கு முன்னாடி வந்த படங்களாவது அட்லீஸ்ட் நாலு பேருக்கு டீசெண்டா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்தாங்க. இந்த படம் பார்த்த எல்லாருமே வந்து வச்சு கிளி கிளியும் கிளிக்க விட ஆரம்பிச்சாங்க.
ஃபர்ஸ்ட் அட்டம் அப்படி தான்டா இருக்கும், போக போக ஜாலியாக இருக்கும்.
அதுக்கு காரணம் தலைவன் வந்து கொஞ்சம் ரொம்ப லத்தாஜிக்கா இருக்கிறது. நம்ம வந்து ஒரு பிரம்மாண்ட இயக்குனர், நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது, நம்ம பண்றது எதுவாக இருந்தாலும் மக்கள் பார்த்துருவாங்க. ஸோ அவங்க ஒரு முட்டாளு, நம்ம என்ன கொடுத்தாலும் பிரம்மாண்டமா பார்த்தாங்கன்னா வாயை பொளந்துட்டு பார்த்துட்டு போயிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தா தான் நினைக்கிறேன். ஸோ இறங்கி செய்ய ஆரம்பிச்சிருக்கிறது போல அதுக்கேற்ற மாதிரி மக்களுமே செய்ய ஆரம்பிச்சாங்க. படத்துக்கு அப்படி ஒரு நெகட்டிவ் ரிவ்யூஸ்.
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
யாராவது ஒரு படம் வந்து ஒரு படத்துக்கு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டு அந்த படத்தோடைய ஷூட்டிங்கும் போயிட்டு படம் வந்து அதிகமா ஃபுட்டேஜஸ் வந்ததுன்ற ஒரு காரணத்துக்காக ரெண்டா பிரிப்பாங்களா? நம்மளுடைய ஜீனியஸ் சங்கர் அவர்கள் பிரிச்சிருக்கிறாரு. என்னடா இவங்க வந்து இந்தியன் படம் தான் எடுக்க போறேன்னு போனாங்க, திடீர்னு indian 3 அப்படின்ற மாதிரி புதுசா முளைச்சிட்டு வருது அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். ஸோ படம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது ஃபுட்டேஜ் அதிகமா இருந்த ஒரு காரணத்துக்காக ஒரு ஆறு ஏழு மணி நேரத்துக்கு படத்தை எடுத்து வச்சுட்டு அதை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு டிசிஷன் மேக்கிங்ல சங்கர் ரொம்ப லத்தாஜிக்கா இருக்கிறது வந்து ரொம்ப ஷாக்கிங்கா தான் இருக்குது. ஏன்னா ஒரு மூணு மணி நேரம் படம் சிவாஜிலாம் பாத்தீங்கன்னா போர் அடிக்காம சூப்பரா ஒரு ஸ்கிரீன் பிளே கொடுத்தவர் அவரு. ஸோ அந்த மாதிரி ஒரு படங்கள்லாம் கொடுத்தவர். இந்தியன் என்ன மாதிரியான ஒரு படம், ஸோ அதெல்லாம் மூணு மணி நேரம் இருந்தது. அந்த அளவுக்கு கொடுத்துட்டு இந்த மாதிரி டிசிஷன்லாம் ஏன் எடுத்தாருன்னு எனக்கு தெரியல. இன்கேஸ் இந்த ரெண்டு படமும் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் நல்ல ஒரு எடிட்டர் உட்கார்ந்தாருன்னா கண்டிப்பா ரெண்டு படத்தையும் சாப் பண்ணி எடுத்து முடிச்சாங்கன்னா சூப்பரான ஒரு இந்தியன் படத்தையே கொடுக்கலாம். அவ்வளோ தேவையில்லாத சீன்ஸ் உள்ள இருந்தது. நிறைய தேவையில்லாத சீன்ஸை தாண்டி லாஜிக் வைஸே ரொம்ப இடிக்கிற மாதிரியான விஷயங்கள் நிறைய இருந்தது. அது எல்லாமே சங்கருக்கு ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக போய் முடிஞ்சுது. இந்தியன் டூக்கு இந்த மாதிரியான ஒரு ரிவ்யூஸ் வந்ததுனால கண்டிப்பா இந்தியன் த்ரீக்கு வந்து எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும்.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளையா?
பாவம், ஏன் வந்து ஒரு நல்ல ஒரு படத்தை எடுத்து அதை திருப்பி இந்த மாதிரி கொத்தி கொத்தி ரெண்டா பிரிச்சு வீணாக்கி ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சங்கர் அவர்கள் பண்ண ஒரு காரணத்துக்காக தான் அவர் கட்டின பிரம்மாண்டமான கோட்டை அப்படியே சரியா ஆரம்பிக்குது. நம்ம எல்லாருமே இப்படி பார்த்த மனுஷன் சின்ன பசங்களாம் இப்ப போட்டு கலாய்க்கிற அளவுக்கு வந்து நிக்குது. ஸோ இதுக்கப்புறமும் வந்து அவர் வந்து நல்ல ஒரு கதைகளை சூஸ் பண்றதும், நல்ல ஒரு ரைட்டர்ஸ் கூட அசோசியேட் பண்றதும், ரைட்டர் கூட அசோசியேட் பண்றதை தாண்டி நல்ல ஒரு கதையை சூஸ் பண்றதுல வந்து அவர் வந்து கொஞ்சம் குறிக்கோளா இருக்கலாம். ஏன்னா ராஜமௌலிலாம் நல்ல ஒரு கதையை எடுக்கிறாரு, அவரா எழுத மாட்டாரு, அவங்க அப்பா கொடுக்குறாரு. ஸோ அந்த மாதிரி இவருமே வந்து நிறைய கதைகளை படிக்கலாம், படிச்சுட்டு அவங்க கிட்ட இருந்து இந்த கதையை ரைட்ஸ் வாங்கி எடுக்கலாம். ஏன்னா இவர்கிட்ட இருக்கிற ஸ்டோரி டெல்லிங்கும் ஒரு பிரம்மாண்டமும் ஸோ அந்த கதைக்கு நீடா இருந்ததுன்னா இவர் ரொம்பவே நல்லாவே கொடுப்பாரு. ஸோ அதுல கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணலாம். மேபி இப்போ கேம் சேஞ்சர் வருது, அது வந்து கார்த்திக் சுப்புராஜ் அவர்களுடைய கதை தான். ஸோ கண்டிப்பா அந்த படம் வந்து இவருடைய ஸ்டைல்ல கார்த்திக் சுப்ராஜோடைய ரைட்டிங்ல இருந்ததுனால நல்ல ஒரு படமா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு பர்சனலா தோணுது. அதுலயும் பிரம்மாண்டத்தை காட்டுன்ற பேர்ல லூஸ் தரமா ஏதாவது பண்ணாம இருந்தா மட்டும் போதும், அந்த கதையை கரெக்டா எடுத்து கொடுத்தாலே போதும்ன்ற மாதிரி தான் எனக்கு தோணிட்டு இருக்குது. என்னதான் சுஜாதா இல்லைனாலும் அவர்கிட்ட இருந்து என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வாங்கியிருப்பாருன்னு அவருக்கு தெரியும். ஸோ அது எல்லாமே இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். சுஜாதா அவர்கள் இந்த கதையை இப்படி சொல்லியிருப்பாரு டைலாகா அப்படின்றத அவர் யோசிச்சு அதை மாதிரி பண்ண ஆரம்பிச்சிருக்கலாம். ஏன் அப்படி பண்ணாருன்னு தெரியல. ஸோ இதே மாதிரியான விஷயங்கள் பேக் டு பேக் பண்ணிட்டே இருந்தாருன்னா சங்கர்ன்ற ஒரு டேரக்டர் வந்து நம்ம தமிழ் சினிமாவில் பாரதி ராஜா பாலச்சந்தர்லாம் ஒரு காலத்துல தேஞ்சு போய் உட்காந்துருந்தாங்களா அந்த மாதிரி தான் போய் உட்காந்துட்டு இருப்பாங்க. சின்ன சின்ன பட்ஜெட்ல இருக்கிற படத்தை தான் எடுக்க போவாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. யாரும் சத்தியமா எக்ஸ்பெக்ட் பண்ணல சங்கர் இந்த மாதிரியான ஒரு டவுன்ஃபால்ல போய் நிப்பாருன்னு சொல்லிட்டு. அவருடைய படைப்புகள் எல்லாமே இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணணும்னு யாரும் எதிர்பார்க்கல. சினிமாவில் வர படைப்புகளை தாண்டி அவர் படைச்ச அதித்தி சங்கர்ன்ற ஒரு மிகப்பெரிய படைப்பு வந்து சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஸோ அதெல்லாம் இன்னொரு ஒரு வீடியோல ஒன்று பண்ணலாம். கண்டிப்பா சங்கர் அவர்கள் மக்கள் மனசை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் இறங்கி வந்து இந்த மாதிரி தேவையில்லாத பிரம்மாண்டங்கள்லாம் எடுத்து தூக்கி ஓர போட்டுட்டு கதைக்கு என்ன தேவையோ கதையில என்ன மாதிரி விஷயங்களை பிரம்மாண்டமா சொல்லலாம் அப்படின்றதுலையும் அதுல கவனத்தை செலுத்தினா நல்லாவே இருக்கும். பார்ப்போம், சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு கதைகள் கிடைச்சதுன்னா நம்மளுக்கு சந்தோஷம் தான், நல்ல ஒரு படத்தை பார்த்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஏன்னா இப்போ நிறைய ஹாலிவுட் படங்கள்லாம் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடும். நிறைய பிரம்மாண்டமான விஷயங்கள் எல்லாமே ஈஸி ஆக்சசபிளா இருக்குது. யூடியூப் வந்துருச்சு, நிறைய படங்கள் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல அவைலபிளா இருக்குது. ஸோ அகைன் அவர் வந்து இந்த மாதிரி ஒரு நூறு ஆயிரம் பேரை கூட்டம் வந்து நிறுத்துறன்றதான் வந்து பிரம்மாண்டம் நினைச்சிட்டு இருந்தாருன்னா ஸோ அவருடைய லைஃப் வந்து ரொம்ப கம்மியான காட்டில் தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரியான படங்களை கொடுக்குறான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ குறித்த கருத்து கீழே கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரம் dude Aswin.